அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
பூவரசா
ஆனா நீ உங்க அக்கா ரொம்ப துரும்பாகிறீங்களப்பா.
டிராபிக் கிளியர் பண்ணி அவர் ஏன் அங்க நிக்கிறாரு? அவர் ஏன் பக்கத்துல நிக்கிறாரு? உட்கார சொல்லு. ஏன் ஆபரேட்டர் சும்மா நன்னுங்கிறான்? வண்டியில போய் படுக்க சொல்லவனே.
ஐயா நானா sir, Indian bank Mariyatha Indian bank manager பேசுறேன் சார்.
யார் அது? மாரியாத்தா எப்படா இந்தியன் பேங்க் ஓபன் பண்ணா?
அவன் ஓபன் பண்ணி கொடுத்துட்டு உள்ள போயிட்டான் சார்.
அப்படியா?
ஆமா சார்.
நீங்க யார் பேசுது?
நான் தான் சார் மேனேஜர் பேசுறேன் சார்.
பேங்க் மேனேஜரா?
ஆமா சார்.
தொண்டை கட்டி இருக்கா?
ஆமா. ஐயா என்ன சார் பண்றேன், ஒன்றும் முடியல. டங்கு டங்கு டங்கு.
தொண்டை கட்டினா பேதி ஆகுதா?
தொண்டை கட்டினா பேதி ஆகுது.
பேதி ஆனா தொண்டை கட்டுதா?
ஆமா சார்.
அதே ப்ராப்ளம் எனக்கு இருக்குது, ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படிங்களா சார்? லோன் கட்டிங்களா வீடு கட்டுறதுக்கு?
ஆமா, லோன் தரீங்களா?
ஆமா சார்.
செக்கா கேஷா?
ஆ கேஷா தரேன்.
கேஷா தரீங்களா?
எல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை தரேன்.
ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு செல்லாத நோட்டு வாங்கி வச்சு நாக்க வைக்குவா?
இல்லைன்னா ஆயிரம் ரூபாய் நோட்டை தரேன்.
ஐநூறு ரூபாய் நோட்டு தரீங்களா?
ஐநூறா?
ஆமா.
ஆ அதை கொஞ்சம் வச்சுட்டு வாங்க.
அந்த பையன் அங்க நடந்து வரான். உக்கார சொல்ல அவனை.
ஆ ஐயா லோன் வாங்கிக்கிங்க, வச்சுட்டு வாங்க.
தரீங்களா?
ஆமா சார்.
ஏந்து வரவா?
ஆமா எழுது வாங்க.
மைக்கோட வரவா?
ஆ மைக் வச்சுட்டு வாங்க.
மைக்கு வச்சு வரணுமா?
ஆமா அப்பதான் ரெண்டு கையில் வாங்க முடியும்.
மைக்கு பார்த்தா இன்னும் கொஞ்சம் பேதி ஆகுமா?
ஆமா சார் வச்சுட்டு வாங்க.
சரி. நானே வருவேன். சத்தியமா செத்து போடுவ காலையில.
ஏய் மச்சான் மச்சான் டேய் ஏய் அவன மூஞ்சி திருப்பி சொல்றேன், டேய் மூஞ்சி திருப்பி சொல்றான். ஆ ஓகேடா ஓகேடா. ஐயோ ஐயோ காட்டி பண்ணி அடக்குறான்டா பாய்.
அவன் மூஞ்சி அவன் மூஞ்சி காட்டினா கூட பரவாயில்ல, உன் மூஞ்ச பின்ன வந்து காமிக்காத.
வாய் உன் மூஞ்சி திருப்பி காட்டுறா
வாடா
சார். எடுங்க சார் நல்லா. அது எப்படி மச்சா சிங்க மாட்டேங்கிறா பாரு.
ஓய் சூப்பராகிற ஓய், இப்பதான் நல்லா அருமையா.
கேமராவில.
டேய் என்ன டேய், உலகாலம் நாயகி செல்லி பத்தியாங்க நிக்கிறா.
ஓய் என்னங்க? ஆமா, எங்க நிக்கிறா?
தெரு கோடி நிற்கிறாளா? தெரு கோடி நிற்கிறா.
உலகால நாயகத்தை நிற்பதோ தெருக்கோடி.
தெரு கோடி.
மாவள நீ போ போடுறா காலைல ஊர் கோடி.
டேய் ஊர் வழி நான் சுடுகாடு கடை போக போறேன்.
ஏய் சுடுகாடு நீ ஏன் சொல்ற? நுழைவு வாசல்.
ஓஹோ, ஒரு கிராமத்தின் வழிபாடு.
ஹரிச்சந்திர சிலைக்கு அந்த சிலையை எடுத்துட்டு உன் சிலையை வைக்க போறோம்.
டேய் டேய் ஹரிச்சந்திர சிலை மட்டும் கிடையாது, உள்ள இருக்கிறது என்ன சாமியா?
ஆ ஆ முத்துமாரியம்மன்.
என்னடா சாமி அது? முத்து மாரியம்மனும் முத்தாலம்மனும்.
ஆ வர்றா.
அந்த அம்மனை தூக்கி எங்கன்னா ஏரியா கடாசுங்க. என்னை தூக்கி உள்ள உக்கார வை.
ஐயோ
இந்த கிராமமே அப்படியே மழை வெள்ளத்துல மிதங்குண்டா. டேய் அந்த அளவுக்கு பெய்வேன்
ஏன் சாமி ஒரு வாட்டர் can பேய
உள்ள போய். டேய் என்ன பெய்வேன்?
பேயர் நீ பேய
டேய் மழைடா மழை.
அதடா சொல்லி மழை பேச்சு ஒரு வாட்டர் can கொடுப்பா.
டேய் நான் மழை வர வச்சிருப்பேன்.
ஆ ஆ
ஆனா நமக்கு நாடகம் தடைபற்ற நின்றாலும் திருவிழா திருவிழா செய்து நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா.
நம்முடைய திறமைகளை காட்ட வேண்டும் அல்லவா?
ஆ
ஆகினால்தான் மழைக்கே கட்டு போட்டு வச்சுக்கிறோம்.
கட்டு போட்டு நிறுத்திக்கிற.
பத்து கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட தான் மழை பெஞ்சிருக்கும்.
ஆ ஆ இதுக்கு முன்ன கிளி தோசை பார்த்துருந்தியா?
பத்து கிலோமீட்டருக்கு என்னென்ன மழை பெஞ்சிருக்காது. நீ சுத்து வட்டத்தில் யார் வேணாலும் கேளு.
இல்ல, ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
சாமி உட்கார் சாமி.
கேட்டானா ஒரு கேள்வி என்னவா?
வாங்குற அஞ்சு பத்துக்கு ஒரு விளம்பரம் தேவையா உனக்கு?
டேய்,
ஏன்டா போன் ஏன் போன் பண்ணி கேப்ப? போயிச்சு பாலியோ
எனக்கு போன் பண்ணி கேட்டாங்கடா.
உனக்கு போன் பண்ணியா?
ஆ
சிரிக்காதடா, சூத்து வாயிலாம் பத்தி.
டேய், அப்ப இருக்கும் பொழுது இந்த அம்மனை தூக்கி ஏறிய ராசி என்னை தூக்கி உட்கார வை.
கணேசு உட்கார வை.
ஏனென்றால் இனி உலகத்திற்கு கடவுள் யார்?
நீதான்.
இந்த சந்திரசேகர் நாயனார் தானே.
ஆமா
அப்ப இருக்கும் பொழுது இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு அங்கிருந்து ஓடியாடியா ஓடியாடினா ஓடியாரா ஏய் அங்கிருந்து பார்.
கேட்டு பாடுறா. நாங்களாம் பஜார்ல உஜாரா இல்ல நஜார் அவுத்துருவாங்க. நாங்க பஜார்லயே நஜார் இல்லாத போடுறவங்க வேலையை பாடுறா.
நீ பஜார்ல மட்டுமா நினைச்சா எல்லாம் போற, எந்த நேரத்துல போறது கிடையாது. மாடையா
நஜர்னா என்ன தெரியுமா?
ஆ
நிக்கரு சட்டில போட்டு.
ஹாடா பாவி.
நிக்கிறடா என் குக்குரு.
ஏய்
ஆ
டேய் அங்கிருந்து பார்.
ஆ வா வா.
எனது தோற்றம், எனது பார்வை, எனது கச்சனை, எனது தோரணை எப்படி இருக்கு?
யா ஐயோ அம்மா சாமி பச்சைமா போய் இருக்கிற வாமுனி செம்முனி பேருக்கிறா பாய். ராத்திரில தனியா போகாத, குழந்தைங்களாம் பார்த்து மிரட்டிடும்.
ஏண்டா நானாடா வா முனி செம்முனியா?
ஆ இல்லப்பா நாயமுனி
டேய் வேலை செய்துடா, வேலை செய்துடா.
வேலை செய்துறா. கடையை மூர்த்துக்கு முன்ன வாங்காந்து வச்சது இப்ப வேலை செய்துறா.
ஆ நிறைய வேலை செஞ்சுனுக்குது.
வேலை செஞ்சுக்குதா?
கடை மூடத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சது வேலை செய்யுதுன்னா நம்ம நாட்டு மக்கள்லாம் நினைப்பாங்க, கிராம மக்கள்லாம் நினைப்பாங்க, எங்க பிரபு என்ன நினைப்பாரு.
ஆ ஏன்னா
ஏன்டா டேய் குடிகார நாய்களை ஏன்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிறீங்க? ஏன்டா டேய் குடிக்கிறீங்க? டேய்
மகாபிரபு நீங்க இங்க இருக்கீங்களா? சொல்லக்கூடாதா தெய்வமே அம்மா.
அண்ணா அவர் பிரபு, இவர் மகா பிரபு.
போன மாசம் போன மாசம் ஏழு பாக்கெட் சாப்பிட்டான்.
அது தெரிஞ்சு நாலு, தெரியாம நாலு.
டேய்
அவன் கொடுத்தது வேற,
எனக்கு எனக்கு மூணு கொடுத்தாரு, நான் சாப்பிட மாட்டேன்ட்டு அத்தையும் எடுத்துட்டான்.
அது வேற, அது வேற. அம்மா காட்ட போய் அவங்க அம்மா காட்டா
ஆ
நீ ஒத்தமுடா போடா தேடி
ஜனங்க போய் கவர்ல போட, அது ஒரு மூணு குதிச்சு அந்த அம்மா காட்ட.
ஆ தேவடியா பையா நீ ஓய்க்கும் போடா. ஊரு முன்ன போய் நிக்கிறான்.
டேய் போய் நின்று நான் பாவம்
வாங்கிட்டு வாங்கிட்டு ஜன்னல் வழியா மறுபடியும் வந்து வாங்குறான்.
அண்ணா இவர் என்ன பண்ணாரு தெரியுமா?
எனக்கு ஒன்று தான் கொடுத்தாங்க.
ஆ
அங்கே பாக்கெட்டு நூறுரூபா ஐம்பது ரூபா நூறுரூபான்னு தெரில, அதை வாங்கிட்டு வந்து இரநூத்தம்பது ரூபா விற்கிறார் ஒரு பாக்கெட்டு.
ஆ அதனால தான் அந்த பெரிய வீடு கட்டி வச்சுக்கிறான். இன்னொரு வீடு வீடு கட்டிடுவான், இந்த வருஷத்துல கட்டிடுவான். போடாப்பா அழகா அழகா.
மாடையா.
ஏய் மந்திரக்கோள் சொன்னியா?
டேய் அப்படி விளக்கமா தெளிவா சொல்ல வேண்டியதானே.
ஆ மந்திரக்கோள் மந்திரக்கோள்.
பன்னெண்டு மணிக்கு மேல முன்னாடி வாங்கி வச்சுட்டு இப்ப வேலை செய்யறான்னு நினைப்பாங்க.
ஐயோ நீ சாப்பிடவே மாட்டா.
டேய்
காலையில ரமேஷ் அண்ணா எங்கன்னா பிளாக்ல விற்கிதா பாருன்னு
டேய் வேலை செய்யுடா,
வேலை செய்துடா.
அண்ணா
வேலை செய்யுது.
கடை டெய்லி வாங்கி வந்துடா.
இன்னைக்கு கேட்க மாட்டாரு, இன்னைக்கு கேட்க மாட்டாரு உங்ககிட்ட.
ஆ ஆமா ஆமா
இன்னைக்கு பிரபு வந்துக்கிறனால கேட்க மாட்டாரு.
ஏய்
புடிச்சிட்டானா?
என்ன
அதெல்லாம் முன்னாடியே போன் பண்ணி சொல்லிட்டு இருப்பான்.
டேய் கமர்ராடி ஒரு பக்கம். ஏய் தலமாட்டே பேசடே.
நீ தான் ரோஸ்காரன், நீ தான் ரோஸ்காரன். ஏன்டா சிரிப்பு வருதியா? நீ தான் வாயா சொல்லி ஏன் சிரிப்பு வருதியா?
ஏன்டா சிரிக்கிறது ஒரு தப்பாடா மாடையா?
ஆ பையில குத்திச்சுடா ஒண்ணு.
சரி, அடுத்தது என்ன சொல்றீங்க? உனது ஆலயத்திலே பக்தர் கூட்டம் அனைவரும் ஆண் என்று பாராமல், பெண் என்று பாராமல், கல் என்று பாராமல், முள் என்று பாராமல், அம்மா தாயே கோவிந்தா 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 உருண்டே பெரண்டே உருண்டே பெரண்டே ஆலயத்திலே அங்க பிரசம் செய்கிறார்களே, அதுபோல் உருண்டு பெரண்டு வாடியா வரா அடிங்கோ அம்மா.
கோவிந்தா. ஏய், உனக்கு அறிவு இல்லை, எந்த பேசுகிற? அப்புறம் ஏதோ மாட்டு பொண்ணுல பொம்பளை தான் ஓடியாதுன்னு பாக்குறேன்.
ஏய் புறம்போக்கு அருவுக்கு தெரியலடா உனக்கு. ஜென்மத்துக்கு சிரிப்பு வேற வந்து பாடுறா.
என்ன நான் வந்து வர தெரிஞ்சு சொல்றது இல்லை, அலறி போச்சு கட்ட.
ஏம்பா நானே எந்த பக்கம் ஓடுறது தேடுறத ஓடி போக ஓடிடுறேன். இதுல என்ன வேற போய் பிடிக்க சொல்றேன்.
மொத்த கம்மிடா.
ஏ சாமி வந்துக்குதுடா பாய், அப்படி போடா, அந்த பக்கம் போடா, வாயில போட்டு போட்டு போடா. ஐயோ ஆத்தா வேற ஐதுன்னு குமிரிக்கின்னு உக்காந்துங்கிறாளே. அம்மா தாயே, கூல் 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 கூல்மா சொல்லு.
ஏய் முடி பிடிக்காது, நான் மூடாம.
முடி பிடிச்சா ஆத்தா மூடு அவரலா.
ம்
அம்மா தாயே, இந்த சின்னஞ்சிறு பாலகமே முடி மேல வந்து ஆர்த்தி யாருமா?
ஈரு வேணும்டா, முடி மேல ஈரு வேணும்டா.
ஏ ஈரும் பேணுமா?
அது வேற என்ன ஆடும்?
அதை கேட்கலமா. இந்த சின்னஞ்சிறு பாலகம் மேல வந்துட்டு நீ யாருமா?
அதான் ஓத்தா, அதான் உங்க அம்மா.
ஓத்தானா? ஓ மெட்ராஸ் மாதிரி ஆத்தாவா?
ஓத்தானா புரியல, உங்க அம்மானா தெரியலையா?
தெரியலையம்மா.
அகிலாண்ட கோடி பெருமாண்டன் அழகா வழங்கக்கூடிய சூத்துக்காட்டு மாரியாத்தா.
விளங்கக்கூடிய ஊத்துக்காட்டு மாதிரி ஆத்தா, சூத்துக்காட்டு மாதிரி ஆத்தா இல்ல.
ஆமாண்டா ஆமாண்டா.
மா நீ மட்டும் தான் தனியாக வந்துக்கிறியாம்மா?
கிடையாது, என் அக்கா தங்கச்சி ஏழு பேர்.
ஏமா ஓ குரூப்பா வந்துக்கிறீங்களா?
ஆமாண்டா.
ஆ ஏழு பேர் வந்துக்கிறேன், நீ மட்டும் தான் வந்துக்கிற, மீதி ஆறு பேர் எங்க?
தலை வீட்டு கடி நன்னோட போகிறாளுங்கடா.
ஏன் அவ்வளோ ஆள் பற்றாக்குறை ஆகி போச்சு.
பாதி பேர் கம்பெனிக்காரன் வாரி மூடுறா, பாதி பேர் ஏரி வேலைக்கு போடுறாங்க.
ஆ அதனால அக்கா தங்கச்சிக்கு நீ இறங்கிட்டுக்கா.
நாங்கள் இறங்கிட்டோம்.
அம்மா கோட்டை பூஜைலாம் ஏறுதானா? என்னம்மா என்ன என்ன
இந்த ஊர்ல பெரிய குறைய வச்சிட்டாங்கடா, குறைய வச்சிட்டாங்கடா.
குறை வைக்கலம்மா, கண்ட ஜிலேபி தானே வச்சோம்.
ஏன்னா டேய் குறைடா குறைடா.
குறைடா குறைடா, எங்க குறைக்கிற?
டேய் இந்த என்ன வருஷம்?
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
ஆமா.
கால போகல எல்லாத்தையும் மாற்றணும்.
யாரை மாத்தணுன்ற?
ஏய் யாரும் இல்லடா, கால போகல மாற்றணுன்ற.
ஆ பழமையெல்லாம் மாத்தணுன்ற.
ஆமாண்டா.
என்னம்மா சொல்ற?
வருஷம் ஃபுல்லாக கூழ் ஊற்றி வரும்.
ஆ மாத்தி ஆ
இந்த வருஷம் மாற்றி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், என்ன ஒரு இட்லி, வடை, பூரி, பொங்கல், அந்த மாதிரி ஐட்டமாக போடுவேடா.
பழமையெல்லாம் மாத்திட்டு சிக்கன் ரைஸு எக் ரைஸு இது மாதிரி போட சொல்ற.
அப்போதானே ஆத்தாடு நல்லா இருக்கும்.
வழக்கம் போல கையில் சா வாயில சாப்பிடாத, இல்லை ஸ்பூனில் சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
பின்னால் சாப்பிடுவாங்க. ஏய் கை ஒன்றா புல்லு தான் சாப்பிடுவாங்க.
எத்தலம்மா?
கை ஒன்றா புல்லு தான் சாப்பிடுவாங்க.
சரி சரிம்மா.
பூன் பூன்
ஸ்பூன் அதேதான் அதேதான்.
ஸ்பூன். ஆமாண்டா.
சரிடா தாயே, பழமையெல்லாம் மாத்திரமா.
ஆ
நீ கேட்டபடியே சிக்கன் ரைஸ் எக் ரைஸே போடுறமா.
ஆண்டா.
ஆ மா
ஏய், அது இல்லாத ஒரு வருஷம் ஃபுல்லாக ஒரு கோயில் உள்ள உட்கார வைக்கிறீங்க, ஒரு ஏசி போடுறீங்களா, ஒரு பேனு போடுறீங்களா, டைம் பாஸ் உட்கார சொல்றியா?
கோயில ஏய் கடிகாரம் தான் மாட்டி வச்சுக்கிறோம். என்ன வேற என்னம்மா?
இதில் வேற தூக்கி வர மாட்டு வாளியில் உட்கார வச்சுங்க.
மாட்டு வண்டியில் உட்கார வைக்க சொல்லாத. வருடத்துக்கு ஒரு முறை கோயிலிருந்து வெளியே கொண்டு வந்து பூவால கரவை செஞ்சு ரதத்தில் அமர வச்சு வீதி வீதியா வலம் வரமாமா.
வரவா இல்லடா, பரபர நிச்சு போறீங்க, பரபர நிச்சு வரீங்க.
வேற என்ன? வர வரனா?
சைடில் முறை இருக்குது, வாய் மரம் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா?
ஆ
அவன் பரபரா நிச்சு போறான், பரபரா நிச்சுன்னு வரான்.
ஆ
இதில் வேற வீட்டு வீட்டுக்கு நிக்கலாம் வேற. டேய், நான் ஐநூறுரூவா பிரி குத்து நீ என் வீட்டை நிறுத்துறான குச்சிட்டு தானே போறீங்கடா பாய்ங்க.
ஆ
ஏன்டா போய் குடிக்கிறீங்க குடிக்கிறீங்க பாய்ங்கோ.
குடிக்கூடாதுன்றியா?
ஒரு திருவிழா செய்கிறாங்கன்னா பத்து ஊர், ஏய் ஒரு பத்து ஊர் ஜனம் வந்து வெளியூர் ஆட்டம் பார்க்குறாங்கன்னா ஐயோ நம்ம பேர் நம்ம எப்படி எப்படி எடுக்கணும், நல்ல பேர் எடுக்கணும்.
திருவிழா படத்தை குடிக்கிறதுக்குதாமா? ஆ ஆ எடுக்கலாம் எடுக்கலாம்.
அதை விட்டு விட்டு குச்சிட்டு அவன் சண்டை போட்டு கிடப்பான்.
ஆ சரிம்மா.
எவன் எந்த ஊர் கேவலமாக பேசுவான்?
நம்ம ஊர் தான்மா கேவலமாக பேசுவாங்க, அதனால யாரும் இதுக்கு மேலே குடிக்க மாட்டாங்கம்மா.
ஆ
இதெல்லாம் உனக்கு எப்படிம்மா தெரியுது?
குடிக்கூடாதா எல்லாம்? ஏன்னா ஊரில் குடிச்சிட்டு ஆட்டம் போடுறோம் நான் தான்டா.
அவங்க ஊர் திருவிழாவுக்கு அமக்கல் பண்றவனா வந்தான்.
அதுதான் லீவு கேட்டுங்கிறாரு.
ம் ம்
ம்
ஆ லீவு லீவு கொடுக்கலனா
செல்லு சுவிட்சா பண்ணுறேன். என்ன சொல்கிறேன்?
நல்ல நல்ல பழக்கமா மா.
நீ கூட அதான் நடந்துச்சியா?
ஆ
நீ அதான் நடந்துச்சு. ஏதோ தப்பி தவறி வந்துட்டேன்டா.
ஆனா ஒரு நாளைக்கு ஒன்று நடக்க போகுது, அதை நீ பார்த்தே இருக்க மாட்டேன்.
வராதடா வராதடா வராதடா.
சரிம்மா. அம்மா
ஈ மொத்த ஆத்தா ஒரு மலையாளம்டா, ஏன் ஏத்தாடா?
உன் ஜவு இருந்தா எப்படி ஏறணுமோ ஏறு, யாரும் ஒண்ணு கேட்க முடியாது, ஏறு.
ம் ஏய் ஆத்தாள் எச்சில் ஏத்துக்கிச்சுடா.
மிளகாத்தூள் கட்சி தட்டுமா?
ஏன் யார் யாரா மஜா தண்ணிட்டா மஜா தண்ணிட்டா.
மஞ்சா தண்ணியா சேத்தாமா? அம்மா எந்த தவறு செஞ்சாலும் நீ தான் கட்டி காப்பாத்தணுமா?
ம் திருப்ப என் கொடுங்கடா.
போதுமா? திருப்பழம் ஐயா பெரிய பழம் தராரு, வா. பெரிய பழமா ஐயா தர்றாரு, வாங்கிக்கினே.
பெரிய பையமா
ஏனில் ஏறாத, கட் அவுட்ல ஏறு.
ஏன்டா டேய், ஏற்கனவே நான் கையை வச்சு பட்டப்பாடு வலி வேதனை
டேய் பொதாரே, ஏ வரேன்டா.
ஏ வராண்டா டே. ஐயோ
பயக்குதா?
ஆள் வரான் பாத்தியா? இந்த ராத்திரில பூனை பிடிக்க வருவான், அது மாதிரி வரான் பாரு. வா ராஜா, எங்க போய் ஏறா?
டேய் தண்ணி குடிக்கலான்னு உள்ள போய் வரேன்.
என்ன மூத்திரமா குடிக்கிறான்?
மொத்த குடி மொத்தனா மூத்தரலாம் நான் பத்திங்க.
நான் சொல்லும் மொத்தம் குடிப்பியோ?
எல்லாம் மாமூடி சாமியார் பேரு நம்ம ஏய் செல்லு. டா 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 டா. உலகாலும் நாயகி செல்லி பாத்தியா? இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு கல் என்று பாராமல் முள் என்று பாராமல் உருண்டு புரண்டு உருண்டு புரண்டு வந்ததால் இவள் பூ போன்ற மேல் அழுத்தும் சேரும் சகனம் அப்படிங்கிற பத்தியா?
கேட்டு ஆமா
இந்த கோலத்துல பார்க்கும்போது என் மனசுக்கு கலு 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 கலு.
லைன்ல வர்றது
டேய் என்னடா அது?
வேப்பில,
அது என்னடான்னு கேட்டேன்.
அது வேப்பில காம்பு. அண்ணா மஞ்சாத்தூள் கரைச்சி வச்சுக்கிறாங்க. யாரு சிஷ்யா? வா ராஜா.
யாரு யாரு கூட்டுங்க? யாரு கூட்டுங்க?
அடுத்த டைம் அதே மாதிரி வா. போ
டேய், எனக்கே உரிய அரண்மனை எப்படா காய்ச்சலிக்கிறது?
போ. ஏ குப்பையை கூலமா காட்சி அளிக்குதுங்க.
குப்பையை குணமாக காய்ச்சலிக்கிறது.
ஆமா.
என் மனைவி இருந்தா நேரே கரத்துல துரத்தை பிடிச்சி என் அரண்மனையை சுத்தம் செஞ்சிருப்பான்.
ஏ சுத்த செஞ்சிருப்பா இல்லையே.
என் மனைவி இல்லையா? என் மனைவி அழைக்கிறவர்கள் இவனுக்கு கொடுத்தேன். அப்ப அந்த வேலையை யார் செய்யணும்? இவன் தான் செய்யணும். சக்தி சுலத்தை கரத்தில் விடுத்து உலக மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கும் என்று இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு கரத்திலே துரத்தை பிடிச்சி என் அரண்மனை சுத்தம் செய்ய செய்யா கணக்கெடுக்கு.
செய்ய முடியாது, முடியாது.
கிடக்கு கிடக்கு என்னிடம் என்னிடம் பேசாதே.
என்னிடம்
கோவிந்தா அண்ணா, கோவிந்தா கோவிந்தா அண்ணா, அநியாயம் அநியாயம் யார் செய்குவார்,
என்னிடம் பேச அநியாயம்
நாங்க செய்வோம்.
யார் செய்குவார், இதை யார் செய்குவார்?
ஏய்
யார் செய்யறதா?
அநியாயம் அநியா யார் செய்குவார், யார் செய்குவார், இதை யார் செய்குவார்?
ஆ நிரோத் நிரோத் நிரோத்.
அது எதுக்குடா அந்த நேரத்துக்கு மாலையா?
ஏய் நிறுத்தின்னு சொன்னம்பா. காது இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு இருந்தா எப்படிடா கேட்கும்?
நான் நான் என்னடா சொன்னேன் அவளை கரத்தில தொடவத்தை முடிச்சு என் இல்லத்தை சுத்தம் செய்யினா பாடுறா பார்ப்பார்.
ஆமா. ஆ பாட்டு
அநியாயம் அநியாயம் யார் செய்வா, யார் செய்வா, இதை யார் செய்வா?
யார் அது? ஐயோ, இது என்னடி அம்மா ரோதனையா போச்சு இந்நேரத்துக்கு.
டேய் ஏண்டா என் குரவனத்தை கேட்ட உடனே செவிலில் தேன் வந்து பாய்கிறதா?
வா சாமி, நீயே பாடிந்தா. ஆஹா, இரும்பு காசு காதுல குத்துற மாதிரி இருக்குது.
என்னடா எங்கடா
ஆமாங்க, டெய்லி கேட்டுக்கிறேன் அந்த குரல. நீ கேட்கலையா? நீ கேட்டதில்ல, நீ கேட்டதில்ல.
இல்லையே.
இப்ப கேளு. பயணிகள் கவனத்திற்கு, சென்னை டு திருச்சி செல்லும் சேரன் எக்ஸ்பிரஸ் மூன்றாவது பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. பயணிகள் அதில் ஏறி பயணம் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சென்னை டு திருச்சி ஜோலி வாலே.
எப்பா வாலியா வா போயா கோயில் பின்னால போய் வாலி. மாடையா வாலியா வாலி போய் கோவில் பின்னால வாலிடா.
இவ்வளவு கவனி, இவ்வளவு கவனி.